ஹலோ மக்களே, உறவுகளே, நீங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டு பின்னாடி இது ரூமுக்கு பக்கத்தில். இந்த ஃப்ரான்ஸில் பசங்களுக்கு லீவ் விட்டால் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி விளாடுவாங்க, ஒவ்வொரு குரூப் இருக்குதுங்க. இதில் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபுட்பால் தான் அதிகமாக விளாடுவாங்க பாருங்கள். பொம்பளை பிள்ளை ஒரு செட்டு, ஆம்பளை பிள்ளைங்க ஒரு செட்டு. எங்கள் வீட்டு பின்னாடி இந்த மரத்துங்க தான் அதிகமாக இருக்கும் பசங்க. இது வெளியில் போய் நம்ம எதனா சுற்றி பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது. பசங்க வர்றதும் போகிறதும் அதுங்க ஜாலியாக விளாட்றதும் இதை பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். அந்த மரம் வந்து இப்போ அரைவாசி தான் பூத்துருக்கு. கொஞ்சம் இறைச்சலாக கூட இருக்கும். நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாளைக்கு கிட்ட போய் வீடியோ எடுத்து அது ஒரு வீடியோவாக தனியாக போடுறேன் நான். பாருங்கள், பால் விளாட்றது பாருங்கள் பசங்க. அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற பார்க்கில் எப்படி பார்த்தாலும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, காசு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியாக அவங்க விளாட்றாங்க இல்லைங்களா. இதே ஜூலை ஆகஸ்ட்டில் இங்கே யாருமே விளையாட மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்கவுங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. இதில் வந்து ஒற்றுமை என்னன்னா, இந்த பசங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த பசங்களில் எவ்வளோ பேர் இந்தியாக்காரங்க இருப்பாங்க, துருக்கி நாட்டுக்காரங்க இருப்பாங்க, அப்புறம் ஆப்ரிக்கான் இருப்பாங்க, நிறைய பேர், நிறைய நாடு பக்கத்தில் இத்தாலி, எல்லா நாட்டுலேயும் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இதில் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் எந்த பாகுபாடும் இல்லை பாருங்கள். ஸ்கூலில் கூட இங்கே யூனிஃபார்ம் கிடையாது. அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க எப்படி இண்டிவிஜுவலாக வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் ஸ்கூல்லேயும் இருப்பாங்க. அங்கே பசங்களை அடிக்க மாட்டாங்க, பசங்களை வந்து சும்மா துன்புறுத்த மாட்டாங்க. நம்ம ஊர்லேயும் அப்படி தான். ஹோம்ஒர்க் பண்ணலையா பண்ணலை, பாஸாக ஃபெயிலாக ஆக்கி விட்டு போயின்னு இருப்பாங்க. அதே ஸ்கூலில் அதே வருஷத்தில் கூட மறுபடியும் படிக்குங்க பசங்க. மறுபடியும் படித்து அந்த 9வதுனா 9வது அந்த வகுப்புலேயே போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க போடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக விளாட்றாங்க பாருங்கள். இவங்க எல்லாரும் பேசுகிற மொழி என்னன்னா ஒரே மொழி, ஃப்ரெஞ்சு மட்டும்தான். 4 நாடு 5 நாடு இருந்தாலும் இங்கே வந்து அவங்களுக்கு ஸ்கூலில் என்ன பேசுகிறாங்களோ அதை தான் வந்து விளாட்ற இடத்துலையும் பார்ப்பாங்க, பேசுவாங்க பசங்க கூட. பசங்களுக்கு நிறைய விஷயம் வந்து ஒற்றுமையை கற்று தருவாங்க ஃப்ரான்ஸில். பாருங்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தைங்க, அது ஒரு குரூப் விளாடும். அப்புறம் அந்த சுற்றி பாருங்கள் எவ்வளோ பேர் விளாட்றாங்க பாருங்கள். நான் மேலேருந்து எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
இப்போ இங்கே இருக்கிற எல்லா பில்டிங்லேயும் சேர்ந்த பிள்ளைங்க தான் இதுங்க. ஒவ்வொரு 10 பில்டிங்கு அப்படி ஒரு இருக்கிற இடத்துல வந்து ஒரு பார்க்கு, பெரிய பார்க் இருக்கும். இந்த வீட்டுக்கு பின்னாடிலாம் பார்க்கு தான். எங்கள் வீட்டுக்கு அந்தாண்ட சைட்லேயும் பார்க்கு தான். ஆனால் நான் இதுக்கு அந்தாண்ட எடுக்க முடியாது. பாருங்கள், இது பசங்களுடைய சொர்க்க பூமின்னு சொல்லலாம். நம்மளுக்கு மொழி தெரியல இல்லைங்களா, அதனால் நிறைய ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க நம்மளுக்கு. நம்ம அதிகமாக வெளியில் போய் அதிகம் அதிகம் பழக மாட்டோம். இவங்க ஸ்கூல்லேருந்து எல்லாருமே ஸ்கூல்லேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து எதுக்கானாலும் அந்த பசங்க போய் அதில் கலந்துக்கிற இடத்துலேருந்து ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சுக்கின்னு ஜாலியாக அவங்க வாழ்க்கையை அவங்க அதனால தான் பிள்ளைங்களுக்கு இந்த ஊர் பிடிக்குது. நம்ம அங்கே இருந்தவங்க இல்லைங்களா, இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பிடிக்கலன்னா சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற சில சலுகைகள்லாம் நம்ம ஊரில் இல்லை, நம்ம ஊரில் இருக்கிற வசதியெல்லாம் இங்கேயும் இல்லை. அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால நம்மளுக்கு அதெல்லாம் தோணுது, நம்ம அங்கே இருந்தால் நல்லா இருப்போம். ஏன்னா முக்கால்வாசி நம்மளுடைய சொந்த பந்தங்களை விட்டு வந்தது தான் நம்மளுக்கு பெரிய லெவலில் தெரியும். மற்றபடி இந்த மொழியை கற்றுக்கின்னு இங்கேயே வேலை எடுத்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ஓடுற ஓடுறோம் ஓடுறோன்னு ஓடின்னு தான் இருப்பாங்களே கண்டி, என்றைக்கே ஒரு நாளைக்கு திரும்பி பார்க்கும்போது வாழ்க்கையே ஓடிட்டு இருக்குங்க. வெளிநாடு வெளிநாடுன்றோம், இந்த பருவம் தான் ஜாலியாக விளாடி மற்ற பசங்க கூடயும் அது நினைவெல்லாம் வந்து மறக்க முடியாத விஷயம் இதெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க ஓடுவாங்க பாருங்க, ஒரு 20 21 வயசில் 19 வயசுலேருந்து பிரிச்சுடுவாங்க. அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்டு தனியாக பிரிச்சுடுவாங்க இந்த ஊரில். அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட அவங்க தான் முடிவு பண்ணணும், நாமெல்லாம் பண்ண முடியாது. அப்போ அவங்க கூட இருக்கலாம், இருந்து அவங்கள பாதுகாத்துக்கலாம், அவ்வளோதான். கல்யாணம் பண்ணுற வரலும். அப்போது ஆணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிதுன்னா அதுங்களே கருத்தாக ஒரு வீட்டை வாங்கிக்கோங்க, ரெண்டும் சேர்ந்து வீட்டை வாங்கி ரெண்டு பேருக்கு மேலேயே கடன் பேங்க்கில் போட்டு ரெண்டு வேலையும் போட்டு கடனை வாங்கிக்கணும், அந்த கடனை அடைக்குங்க. லைஃப்பில் நம்ம ஊரில் வந்து தாய் தகப்பன் தான் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ற இதெல்லாம் இங்கே கிடையாது. ஆனால் இவங்க 19 வயசுலேருந்தே இவங்களை வந்து பசங்களை தயார் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வீடு வாங்கி நீங்கள் தனியாக கிருதி போட்டு லோனை போட்டு வீட்டை வாங்கலாம். இப்போ சில பேர் வந்து ப்ரொஃபஷ்னல்னு எடுத்தாங்கன்னா அந்த 19 வயசுலேருந்தே பாதி வேலை பாதி படிப்புன்னு போவோம். ஜெனரல்னு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் மேல் படிப்புக்கு போவாங்க. அது வரைக்கும் தாய் தகப்பனுடைய கஷ்டத்தில் தான் அவங்க இருந்தாகணும். அவங்களுக்கு தேவையானதை ஸ்கூலில் வாங்குற அளவுக்குலாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏன் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஸ்கூல் வந்து ஓரளவுக்கு இந்த ஊர் பசங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம தாய் தகப்பன் வேலை என்னென்னா பிள்ளைங்கள நல்லா சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதுதாங்க நம்மளுடைய வேலை. இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் நம்ம அவங்களுக்கு பண்ணிடல. அதுங்களா மொழியை கற்றுக்கின்னு அதுங்களா இங்கே பிறந்து வளர்ந்த பசங்கன்னா பரவாயில்ல, அங்கேருந்து கூட்டின்னு வர பசங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மேலே வருவாங்க. பாருங்கள், பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். பிள்ளைங்களோட இதை பேசியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை நான் பேசியிருக்கேன். இதுக்கப்புறம் அப்பாற்பட்டது நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். Okay, bye.